வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வவுனியாவில் போராட்டத்தில் குதித்த மக்கள். அபாய நிலையில் பதுளை அறுபத்தி எட்டு வீதம் நிலப்பரப்பு மண் சரிவு அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை. முடிவுக்கு வருகிறதா உக்ரைன் போர்? இருபது அம்ச திட்டத்துடன் களமிறங்கிய இற்றம். இனி விரிவான செய்திகள். வவுனியா சூடுவெந்தப்புலவு கிராம மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண பணம் வழங்குவதில் பாரபட்சம் காட்டப்பட்டதாக தெரிவித்து இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. கிராம சேவகர் அலுவலகத்திற்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐம்பது பேர் வரையில் கலந்து கொண்டனர். அத்தோடு வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பலருக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படவில்லை எனவும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கிராம சேவையாளர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் சமுத்தி உத்தியோகத்தர்களுக்கு எதிராக பதாதைகளை தாங்கி இருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். இதேவேளை பாரபட்சமற்ற முறையில் குறித்த நிவாரணங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் அறுபத்தி எட்டு சதவீத பகுதி ஏதோ ஒரு வகையான மண் சரிவு அபாயத்தை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதுளை மாவட்ட புவியியலாளர் கர்சனி பெரேரா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் முன்னூற்றி அறுபத்தி எட்டு பிரதான மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த மண் சரிவு அபாயம் காரணமாக சுமார் அறுநூற்றி ஐம்பது வீடுகள் அதி உயர் அபாய நிலைக்குள் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் பதுளை மாவட்ட புவியியலாளர் கர்சனி பெரேரா தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா தயாரித்த இருபது அம்ச திட்டம் கொண்ட அமைதி ஒப்பந்தத்தில் பெரும்பாலானவற்றை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி முதல் உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனை நிறுத்துவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தினார். இதற்காக தயாரிக்கப்பட்ட அனுமதி ஒப்பந்தத்தை ஏற்பதில் உக்ரைன் தயக்கம் காட்டிய நிலையில் இதனால் அமைதி ஏற்படவில்லை. இந்த நிலையில் இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி செய்து வந்தது. இதன் அடிப்படையில் போர் நிறுத்தம் தொடர்பான இருபது அம்ச திட்டம் தயாரிக்கப்பட்டது. இதில் பெரும்பாலான திட்டங்களுக்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த நிலையில் சில பிராந்திய பிரச்சினைகள் மட்டுமே நிலுவையில் உள்ளன. அமெரிக்கா மற்றும் உக்ரைன் குறித்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் அந்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தில் என்ன உள்ளது என்பது குறித்த தகவலை ஜெலன்ஸ்கி வெளியிடவில்லை.
அந்த நேரத்தில் போருக்கு பிந்தைய கட்டுமான பணிகள் மற்றும் பாதுகாப்பு உறுதிமொழிகள் குறித்து உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இடையே தனியாக இருதரப்பு ஒப்பந்தம் போடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.